எத்தனையோ முறை கனவுல வாரியார் சுவாமி மடி மேலே உட்கார்ந்து இருக்கிறேன் நான். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். வாரியார் சுவாமிகள் 3 இடங்களிலே அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிற போது அவர்களுடைய சாப்பாட்டிலிருந்து எனக்கு எடுத்து கொடுத்து அந்த குரு பிரசாதம் 3 இடத்துல அடியனுக்கு கிடைச்சது. கணவன் சாப்பிட்ட மீதியை மனைவி சாப்பிடுவாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் இப்போ சாப்பிட்றது முதல்ல இவங்க தானே. கணவன் சாப்பிட்ட தட்டில் ஏன் கேளுங்க, அன்பு மிகுதியாக போனால் எச்சில் கிடையாது. அளவோடு இருக்கிற வரைக்கும் தான் எச்சில். மார்க்காவர்த்தித பாதுகா பசுபதே ரங்கச்ச கூற்றாயதே கண்டி ஷாம்பு நிசேஷனம் புரரி போர் திவ்யாபிஷேகாயதே கிஞ்சித் பட்சிச மாம்ச கபிளம். கண்ணப்பர் பன்றி இறைச்சியை கடிச்சு கடிச்சு சுவாமி கொடுத்தார். பக்தி பக்தி அதிகமாக போனால் எச்சில் கிடையாது. காதல் அதிகமாக போனால் எச்சில் கிடையாது. அன்பு அதிகமாக போனால் எச்சில் கிடையாது. பதிபக்தியுடைய தாய்மார்கள் கணவன் சாப்பிட்டதை சாப்பிட்றாங்கல்ல, அது போலதான் குரு பக்தியுடையவர்களுக்கு குருநாதர் கொடுத்தது குரு பிரசாதம். அந்த வாய்ப்பு அடியனுக்கு 3 முறை கிடைச்சது. சுவாமியினுடைய ஆசி தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். வாரியார் சாமிகள் மட்டும் அந்த காலகட்டத்தில் 19ஆம் நூற்றாண்டில் அவங்க மட்டும் அவதாரம் செய்யலைன்னா தமிழகத்தில் இப்படி ஆன்மீகம் கிடையாது, பக்தி சொற்பொழிவுகள் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்து சொற்பொழிவு கேட்கிற நிலையை உருவாக்கியது வாரியார் சுவாமி தான். வாரியார் சுவாமிகள் அடைந்த பிறகு முதல் முதல் அவருக்கு இரங்கல் பா எழுதியது அடியேன்தான். முதல் எழுதின பாட்டு, அதில் 2 வரி மட்டும் சொல்கிறேன். கோயிலிலே கடவுள் இல்லை என்று சொன்ன கூட்டமெல்லாம், கோயிலிலே கடவுள் இல்லை என்று சொன்ன கூட்டமெல்லாம் குடமுழுக்கு விழா செய்தார். குருவருளால் ஐயனேனில் வாயிலிலே காத்திருந்தார். வானமுத சொல்மழையை வாரி வாரி மாந்துதற்கு பார்த்திருந்தார் உண்மையன்றோ. தாயினினோ மேலான தாயாய் வந்தீர் தமிழகத்தின் தவப்பயனே, தமிழ்கடலே, தத்துவமே, சேயினிலும் சேயான எம்மை விட்டு செவ்வேளின் திருவடியில் சேர்ந்துட்டீரோ.
கந்த வேளை தினம் கருதி வழி நின்றீர். கந்தவேள் மன்மதன் முருகன். கந்த வேளை தினம் கருதி வழி நின்றீர், காம வேளை உந்தன் கண்மலரில் வென்றீர். மன்மத மலர்பானம் போட்டு எல்லாரையும் மயக்குவான். இவர் கண்மலரால பார்த்தார்னா யமம் மன்மதம் பயந்து ஓடிடுவான். காமத்துக்கு கட்டுப்படாத ஒரே ஒரு சொற்பொழிவாளர் தமிழ்நாட்டில் இருந்தார்னா அது வாரியார் சுவாமி தான். கந்த வேளை தினம் கருதி வழி நின்றீர், காம வேளை உந்தன் கண்மலரில் வென்றீர், எந்த வேளையும் தமிழ் இனிய கனி தந்தீர், இதற்காகவே இந்த இக உலகம் வந்தீர், பந்தமுள மானிடர் பாவமதை போக்கி பண்பட்ட நெஞ்சிலே பக்தி நீர் தேக்கி சந்ததம் செந்தமிழ் சுவை தந்த கனியே செந்தேன் செந்தேன் சொல் மழை பொழிய யாருண்டு இனியே. செந்தேன் சொல் மழை பொழிய யாருண்டு இனியே என்று சுவாமிகள் அடைந்த நேரத்தில் போயிட்டு அந்த இடத்துல இந்த முதல் இரங்கல் பாவை அடியேன் பாடின அந்த ஞாபகம் வந்தது. அதனால் சொன்னேன், நம்ம நாட்டிலே பக்தி பயிர் விளைத்தவர்கள். இங்கேருந்து கூப்பிட்டா காங்கேயநல்லூர் கேட்கும். இங்கேருந்து நான் ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆறு தாண்டினால் நம் குருநாதர் அவதாரம் செய்த திருத்தலம்.